All of my happy customers, Voter I D, வாக்காளர் அடையாள அட்டை. நீங்கள் உங்களுக்கு புதுசாக வாக்காளர் அடையாள அட்டை வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்ககிட்ட இருக்க வாக்காளர் அட்டை ஓட்டர் ஐடியை கரெக்ஷன் பண்ணணும், அதில் இருக்க டீட்டெயில்ஸை மாற்றணும் அப்படின்னு அப்படின்னாலும் சரி, நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்க ஒரு அப்டேட் என்னென்னா, உங்கள் ஆதார் கார்டில் இருக்க மொபைல் நம்பர் சரியாக இருந்தால் தான் உங்கள் ஓட்டர் ஐடியில் இன்னி வரும் காலங்களில் கரெக்ஷன் பண்ண முடியும்.
ஒரு அப்டேட் என்ன உங்கள் ஆ
புது Voter Id அப்ளை பண்ணுறதுக்கும் உங்கள் ஆதார் கார்டில் இருக்க மொபைல் நம்பர் கரெக்டாக இருந்தால் தான், ஆக்டிவாக இருந்தால் தான், ஓடிபி கரெக்டாக வந்தால் தான் உங்களுக்கு புது ஓட்டர் ஐடியும் அப்ளை பண்ண முடியும், ஓட்டர் ஐடியில் கரெக்ஷனும் பண்ண முடியும்.
பண்ண முடியும். ஸோ உங்கள்
ஸோ உங்களுக்கு புது Voter Id அப்ளை பண்ணுற மைண்ட் செட்டில் நீங்கள் இருந்தாலும் சரி, கரெக்ஷன் பண்ணுற ஐடியாவில் இருந்தாலும் சரி, உங்கள் ஆதார் கார்டில் இருக்க மொபைல் நம்பர் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் ஆதார் கார்டில் இருக்க மொபைல் நம்பர் சரியாக இருந்தால் தான், கரண்ட் மொபைல் நம்பர் இருந்தால் தான் உங்கள் ஓட்டர் ஐடியில் கரெக்ஷன் பண்ண முடியும், புது ஓட்டர் ஐடியும் அப்ளை பண்ண முடியும். Voter Id அப்ளை பண்ணுறது சம்மந்தமாக உங்கள் டவுட்ஸ் இருந்தால் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓட்டை.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை பார்க்குறதுக்கு டிஜிட்டல் சேவாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தேவைக்கு டிஜிட்டல் சேவா. நன்றி.